நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதியில் போட்டி போட போகிறாங்க, எந்தெந்த தொகுதியில் போட்டி போட்டால் கரெக்டாக இருக்கும், அதே மாதிரி எந்த சின்னத்தில் போட்டி போட போகிறாங்க, இந்த மாதிரி சில தரவுகள் எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் vck நிறுவனர் முனைவர் Thirumavalavan அவர்கள் ஒரு சில தகவல் எல்லாமே சொல்லியிருக்காரு. அது என்னென்ன தகவல் அப்படின்னா, எத்தனை தொகுதியில் நாங்கள் போட்டி போடுறதாக உறுதியாக இருக்கோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எந்த சின்னத்தில் போட்டி போட்டால் கரெக்டாக இருக்கும், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அப்படின்ற ஒரு சில தரவுகள் எல்லாமே நேற்றைய தினத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் மாநாடு போட்டதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் செய்வதற்காக தான் நீங்கள் மாநாடை போட்டீங்களா அப்படின்ற மாதிரி vck நிறுவனர்கிட்ட அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு Thirumavalavan அவர்கள் ஒரு சூப்பரான பதில் சொல்கிறாரு. அதாவது மாநாட்டுக்கும் நாங்கள் கேட்கின்ற தொகுதிகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் எங்களுடைய மாநாடு என்பது ஒரு கொள்கை சார்ந்த மாநாடு. தேர்தல் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நாங்கள் கண்டிப்பான முறையில் மாநாடு வந்து போட்டிருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த மாநாடு என்பது அகில இந்திய லெவலில், அதாவது அகில இந்திய லெவலில் பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு பிரச்சார மாநாடாகவும் கூட இந்த மாநாடு வந்து இருந்துச்சு. அகில இந்திய லெவலில் பாஜகவுக்கு எதிராக ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை செய்த முதல் கட்சியே அது விடுதலை சிறுத்தை கட்சி தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான பதிலை வந்து சொல்லியிருக்காரு. தேர்தலுக்கான தொகுதி ஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது vck வை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை மட்டும்தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பல பிரச்சனை. ஏன்னா கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளையுமே அரவணைத்து கொண்டு போக வேண்டியது திராவிட முன்னேற்றத்தினுடைய ஒரு கடமை. அதுவும் இல்லாமல் அது அவங்களுக்கு நெருக்கடியும் கூட. அதனால் அவங்களுடைய நெருக்கடியையும் அவங்களுடைய கடமையும் ஒரு சில நேரங்கள் நாங்களே புரிஞ்சு கொண்டு நாங்கள் ஒரு சுமூகமான முடிவும் கூட எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு இலைமறை காயாக முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தேர்தலின் போதும் கூட நாங்கள் என்ன பண்ணுறோம்னா தொடர்ச்சியாக ஒரு பொது தொகுதியை கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதாவது 2 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி, இல்லாட்டி 3 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதியை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு தேர்தலுமே கேட்டுகிட்டு தான் இருக்கோம். அதை தான் அவர் இலைமறை காயாக சொன்னார். ஏன்னா அவங்களுக்கு கூட்டணி நெருக்கடி வந்து என்பது இருக்குது, அதுனால அவங்களுக்கு கடமை வேறு இருக்குது, எல்லா கட்சிகளையுமே அரவணைத்து கொண்டு போக வேண்டிய கடமை வேறு இருக்குது. அதனால் நாங்கள் ஒரு சில இடங்களில் வந்து சுமூகமான தீர்வை வந்து எடுத்திருக்கோம். அதாவது நாங்கள் புரிந்து கொண்டு சுமூகமான தீர்வை எடுத்திருக்கோம்னு சொன்னார் இல்லையா. அது என்னன்னா போன 2 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டார் இல்லையா, அந்த விஷயத்தை அவர் இலைமறை காயாக சொன்னார். ஸோ நாங்கள் ஒவ்வொரு தேர்தலுமே கிட்டத்தட்ட வந்து 3 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியை கேட்குறோம். ஆனால் அவங்களுக்கு இருக்க நெருக்கடியின் விளைவாக எங்களுக்கு ஒதுக்கப்படுவது வந்து 2 சீட்டு மட்டும்தான். இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் 2001 2006 மொகையூர் தொகுதியை வந்து நாங்கள் கேட்டு வாங்கியிருந்தோம். அதே மாதிரி புவனகிரி என்று சொல்லப்படுகின்ற பொது தொகுதியுமே கூட நாங்கள் வாங்கியிருந்திருக்கோம். உளுந்தூர்பேட்டை என்று சொல்லப்படுகின்ற பொது தொகுதியும் கூட நாங்கள் வாங்கியிருந்திருக்கோம். அதே மாதிரி சோழிங்கநல்லூர் என்று சொல்லப்படுகின்ற பொது தொகுதியும் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இது வந்து புதுசு கிடையாது, பழைய விஷயம்தான். நாங்கள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கூட பொது தொகுதியை தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுகிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த கூட்டணி கட்சியினுடைய நெருக்கடியின் விளைவாக, கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையுமே ஆதரித்து போக வேண்டியதன் கடமை இருப்பதன் விளைவாக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தொகுதி கொடுக்குறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் சுமூகமான முடிவிற்கு வந்து ஆட்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி முனைவர் Thirumavalavan அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். மறுபடியும் அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு, 4 தொகுதி அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதாவது 4 தொகுதி அப்படின்னா 3 தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி, இந்த விஷயத்தில் நீங்கள் மறுபடியும் உறுதியாக இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி Thirumavalavan அவர்கள்ட்ட கேட்குறாரு. அதற்கு Thirumavalavan அவர்கள் சொல்கிறாரு, கண்டிப்பான முறையில் 4 தொகுதி அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏன்னா 4 தொகுதியை வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த நீண்ட நெடிய வருடங்களாகவே இந்த 4 தொகுதியை கேட்டுகிட்டே தான் இருக்கோம். இந்த வட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 4 தொகுதியை ஒதுக்குவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்கின்றது அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கையை வச்சிருக்காரு முனைவர் Thirumavalavan அவர்கள். அந்த பத்திரிகை என்ன பண்றாருன்னா ஒரு குதர்க்கமான கேள்வியை வேற தூக்கி முன்வைக்கிறாரு. ஒருவேளை 4 தொகுதி கொடுக்கலன்னா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதான் 4 தொகுதி கொடுக்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, இது என்ன கேள்வி, 4 தொகுதி கொடுக்கல அப்படின்னா வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையை தொடர்ச்சியாக மேற்கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த சின்னத்தில் நீங்கள் போட்டி போட போறீங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் Thirumavalavan கேட்குறாரு. அதற்கு அவர் உறுதியாக சொல்றாரு, இந்த வட்டம் கண்டிப்பான முறையில் நாங்கள் எங்களுடைய சுய சின்னத்தில் தான் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்றாரு. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி கொடுக்கப்பட்ட தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து மொத்தம் 6. அந்த 6ல் 4 தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த 4 தொகுதியுமே வந்து தனி சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னம் கிடையாது. 4 தொகுதியிலுமே வந்து தனி சின்னம் பானை சின்னத்தில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வட்டம் கண்டிப்பான முறை நாங்கள் எங்களுடைய சுய சின்னத்தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் Thirumavalavan பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தியிருக்காரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் விசிகாவுக்கு 4 தொகுதி என்பது சரிதானா? 4 தொகுதியை வந்து ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு விசிகாவுக்கு கேப்பபிள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பான முறையில் 4 இல்லை 6 தொகுதிகளை கூட ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு விசிகாவுக்கு கேப்பபிள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொது சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகளுமே பெரும் திரட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்கு விழுந்துகிட்டு தான் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் பொது தொகுதியில் கிட்டத்தட்ட 100% வெற்றி விழுக்காட வச்சிருக்காரு முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஏன்னா எஸ் பாலாஜி அவர்களும் அதே மாதிரி ஆளூர் ஷாநவாஸ் அவர்களும் பொது சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ அவங்க அதில் வெற்றி பெற்றதன் மூலமாக 100% வெற்றி விழுக்காட வச்சிருக்கு விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி 6 தொகுதியை கொடுத்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கான 100% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி சின்னத்தை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அதாவது இந்திய நாட்டிலேயே வந்து ஒரு எம்பி தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா அது முனைவர் தொல் Thirumavalavan மட்டும்தான். அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலிலுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 தொகுதியில் வெற்றி பெற்று தனிச்சின்னத்தில் வெற்றி பெற்று அதன் மூலமாக தனிச்சின்னத்தில் நின்றாலும் கூட நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி. சரி, தேர்தல் நெருங்கி இருக்கு, எது எப்போ வேணாலும் நடக்கலாம், எது நடக்குது அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். கற்பி ஒன்று சரி புரட்சி செய்ய புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.